கொடைக்கானலில் தமிழக சட்டசபை மதிப்பீட்டு குழு தலைவர் காந்திராஜன் தலைமையில் மேம்பாட்டு பணிகள் குறித்து ஆய்வு நடத்த வந்தனர். கொடைக்கானல் காய்கறி சந்தை, அரசு ஹாஸ்பிடல், பிரதான ஏரி, அப்சர்வேட்டரி ரோஜா பூங்கா, மனோரஞ்சிதம் அணை, பூம்பாறை, குழந்தை வேலப்பர் கோயில் மற்றும் மன்னவனூர் ஆகிய இடங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். குண்டும் குழியுமான ரோடுகளில் ஏற்பட்ட மரண குழிகளை அவசர கதியில் சிமெண்ட் மற்றும் ஜல்லி கற்களை கொட்டி தற்காலிகமாக மூடினர். டூரிஸ்டுகள், பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தும் பிரதான ரோடுகளில் அமைச்சர்கள், சட்டசபை மதிப்பீட்டுக் குழுவினர் வந்தால்தான் அப்சர்வேட்டரி ரோட்டிற்கு விடிவு காலம் பிறக்கும் என பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர்.
இந்த கொடைக்கானலில் மையப்பகுதியான பிஎஸ்எல் ரோட்லேருந்து மேலே அப்சர்ட் வரைக்கும் சாலைகள் வந்து மிக பழுதடைஞ்சு போச்சுங்க. மேடு பள்ளமும் குண்டி குழியுமா இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் இந்த ரோட்டில் அதிகமாக மக்கள் ப இப்போ உள்ளூர் மக்களும் வெளியூர் மக்களும் குறிப்பாக சுற்றுலா பயணிகள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வழியாக இருக்குது. இது ஒன்வே இருக்கிறதுனால இந்த பக்கம் எல்லா வண்டியும் இறங்கி வர்றதுங்க. மேற்கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூல் பிள்ளைகளும் அதிகமாக இந்த ரோடை பயன்படுத்துகிறாங்க, பொதுமக்களும் பயன்படுத்துகிறாங்க. அதிகமான டூ வீலர் வாகனமும் நான்கு சக்கரமும் அதிகமாக அந்த பாதையை கடந்து செல்கிறது. அதனால் இந்த சாலை இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு மழை பெஞ்சு ரெண்டு மாதம் ஆச்சு. அதுக்கு மேலே ரோடு குண்டு குழியுமா ஆகி போச்சு. இந்த ரோடை சீர் செய்யாமல் அப்படியே கிடக்கு. இந்த வர வரும் சீசனை எதிர்நோக்கி இருக்கிறதுனால அதிகமாக பிரயாணிகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த ரோடை உடனே நல்ல முறையில் சீர் செய்து நிரந்தரமான சாலை அமைத்து விட்டு போக்குவரத்துக்கு ஈஸியான வழியை கொடுக்கும்படி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கேட்டுக்கொள்கிறோம்.